மேடம் வணக்கங்க.
சார் வணக்கம் சார், கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க மேடம், 4 டைம் கூப்பிட்டேங்க.
சொல்லுங்க சார், நான் இப்பதான் வந்துட்டு இருக்கேன்.
மேடம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. எனக்கு வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள் செந்தில்குமார்னு ஒரு அட்வொகேட்டுங்க. அவர் வந்து ஒரு 11 மணிக்கு வந்து ஒரு 100 பேரை கூட்டிகிட்டு என் வீட்டுக்கு முன்னாடி வந்து அசம்பிள் ஆகிட்டு அப்பீல் கொடுக்கணுன்னாருங்க.
சரிங்க சரிங்க
I told him காலையில் வாங்க, உங்களுக்கு ஆஃபீஸ் டைம்ல எப்போ வேணா கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
சரிங்க
ஆனால் ரொம்ப அப்பா வந்து ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு பேசியிருக்காரு மேடம்.
சார். நான்
எல்லாத்தையுமே வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கீங்க,
சார் நான்
எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கீங்க madam.
Sir நான்
Kindly I request you one thing madam, you are so decent gentlewoman. ரொம்ப எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்லா பிஹேவ் பண்றீங்க. I always give equality. எங்கேயுமே வந்து பாரபட்சம் பார்க்காம நியாயமா நடந்துட்டு இருக்கேன். If you really able to அப்ரிஷியேட்னா ஃபைனுங்க. ரெண்டாவது, நான் யாருக்கும் பாரபட்சம் பார்த்தது இல்லைங்க மேடம்.
சார் நான் சாரி டு இன்டரப்ட் you sir.
கரெக்டாக பண்றீங்க, ரொம்ப hard work பண்றீங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க.
Yes yes
நீங்க Senthil விஷயம் எனக்கு தெரியும். செந்தில் எதுக்கு வந்துச்சுன்னா, நீங்க வந்து உங்களுக்கு நேற்று நடந்த எல்லா விஷயம் தெரியும்.
yes
நாங்க வந்து ஒரு அப்சர்வர் வந்து அவங்க ஒரு ஃப்ராடு பண்ணிருக்காருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் டைம் கேட்டு அந்த நாங்க நினைச்சிருந்தா அந்த டைமே அவங்களுக்கு இன்வேலிடா போயிருக்கும். சரி, இருந்தாலும் அப்சர்வர் கேக்குறாரு, அவங்க தான் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா நாங்க அப்படி நடந்து கூடாதுன்னு அந்த டைமை நாங்க விட்டு கொடுக்குறோம்.
madam, I request one thing.
நான் முடிச்சிடுறேங்க சார், ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து Minister வந்து பிரஸ் மீட் வச்சு அதே டைமுக்கு தான் வருவேன்னு சொல்றாரு.
Yes madam. ம்
அதை நாங்க அப்சர்வர்கிட்ட சொன்னா அப்சர்வர் ரெப்ரசன்டேஷன் கொடுங்கன்னு சொல்றாரு ஆர்ஓட்ட, அதுக்காக வராங்க சார்.
ம்
நீங்க வந்து இது எலெக்ஷன் டைம், இது நார்மல் டைம் அல்ல.
ஓகே மேடம். எஸ்
நீங்க ஆபீஸ் டைமுக்கு வாங்குறது அது நாளைக்கு சென்சிட்டிவ் இஷ்யூ. நீங்க யோசிச்சு பாருங்க, ஃபைனல் டே ஆஃப் கேம்பெயின்.
எஸ்.
நாங்க வந்து லீகலா நேத்து நியாயமா ஃபைட் பண்ணி எல்லாருக்கும் முன்னாடி அந்த டைம் வந்து லீகலா உங்க கவர்மெண்ட் உங்க ஆர்ஓ Karur தொகுதியோட ஆர்ஓ அடிச்சு கொடுத்திருக்காரு. அந்த ஆர்டரை வந்து ஒரு மினிஸ்டர் வந்து சரிங்க Karur தொகுதியோட ஏஆர்ஓ சாரி ஏஆர்ஓ அடிச்சு கொடுத்திருக்காரு.
ஆர்ஓ இல்லை மேடம், ஆர்ஓ நான் தாங்க, ARO.
அது உங்க ஆர்டர், உங்களுக்கு கீழே தான் அவர் ஏஆர்ஓ வராரு.
He did a wrong.
அதை வந்து ஒரு மினிஸ்டர் வந்து சேலஞ்ச் பண்றாரு. அப்ப நாங்க எங்க போவோம்?
Yes
பெட்டிஷனை கொண்டு உங்க கூட தானே வர முடியும். அது எமர்ஜென்சி இல்லையா?
yes
நாளைக்கு யோசிச்சு பாருங்க. நீங்க நாளைக்கு 10 மணிக்கு வாங்கினா இது நார்மல் பெட்டிஷன் அல்ல இல்லைங்க சார்.
madam.
தண்ணி இல்ல லைட் இல்லைங்கிற மாதிரி பெட்டிஷன் அல்ல இல்ல
Madam மேடம், எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குங்க மேடம். அது மட்டும் கைண்ட்லி அண்டர்ஸ்டாண்ட்.
சார். எலெக்ஷன் டைமுக்கு சார் நீங்க யோசிச்சு பாருங்க. 24/7 நீங்க ஒரு ஆர்ஓ, நீங்க ஒரு கலெக்டர், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. நாங்களும் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்றோம். நாமினேஷன் டைம்லயும் வந்து sir assault எல்லாம் அவங்க பண்ணல சார்.
என்னை அசால்ட் பண்ண என்ன பண்ண முடியும் madam? Can you give me protection madam?
நாங்க வந்து ரொம்ப தெளிவா வந்து முத நாள்ல இருந்து எங்க டீம்ல வந்து எந்த நீங்க எவ்வளவுதான் எங்களை வந்து நீங்க சைட் லைன் பண்ணாலும் நாங்க வந்து பொறுத்து போறதுன்னு முடிவு பண்ணிருக்கோம்.
300 பேர் உட்காந்துருந்தாங்க மேடம். மேடம் இங்க வரும்போது
19ஆம் தேதி எலெக்ஷன் போலிங் முடிவு வரைக்கும் நாங்க எதுவும் நாமினேஷன்ல இருந்து நமக்கு பிரச்சனை இருக்கு.
மேடம்,
நீங்க யோசிச்சு பாருங்க, நாமினேஷன் அன்னைக்கு எங்களை அவ்வளவு தூரம் நீங்க நடத்துனீங்க.
எஸ்
நாங்க ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணுமா?
மேடம், ஒரு நிமிஷம் கைண்ட்லி யோசிச்சு பாருங்க.
பேசாம கீழே உட்கார சொன்னீங்க, உட்கார்ந்துருந்தோம்.
உங்கள்கிட்ட நான் அன்போடு கேட்டுக்கிறேன், ஒருத்தவங்க நாமினேஷன் அது இண்டிபெண்டா இருக்கணும். நீங்களே வந்து 15 பேரை கொண்டு வந்து இறக்கிருக்கீங்க, அவங்க ஒரு 10 பேரை இறக்கிருக்காங்க.
சார். நாங்க 15 பேர் நாங்க கொண்டு வரல. நீங்க தயவு செஞ்சு நீங்க ஒரு கலெக்டர், நீங்க அந்த தப்பா உங்க ஆபீஸ்ல வந்து வீடியோ இருக்கு.
சரிங்க மேடம். இல்லைங்க இல்லைங்க, kindly kindly I request
நாங்க 15 பேர் உள்ள வரல, 3 கார் தான் வந்தது, 4வது கார் நீங்க விட மாட்டேன்ட்டீங்க.
இல்லைங்க, I request.
ஆனா எம்பி வந்து உங்க இதுக்குள்ள நீங்க வந்து 15 பேர், அவங்க 15 பேர், நாங்க 15 பேர் வரல.
நான் அதை சொல்லவே இல்லைங்க, நான் அதை சொல்லவே இல்லைங்க.
நீங்க தயவு செஞ்சு ஒரு ஆர்வம் நீங்க அப்படி தப்பா ரெக்கார்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
இல்லைங்க, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க உள்ள வரும்போது 3 வண்டி தான் உள்ள வரணும்னு சொன்னது கரெக்ட் தாங்களா?
சார் எங்களுது வந்து 3 வண்டி தான் நாங்க வந்தோம். நீங்க வந்து
4வது வண்டி தடுத்து நிறுத்துறது வந்து காவல்துறையோட தப்பா?
நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க வந்து எப்படி வந்து எம்பியோட வந்து 50 பேர் உள்ள இருக்காங்க தம்பிதுரை சாரோட, அவர் வந்து வேட்பு மனு கொடுத்துட்டு போய் உங்க பெர்மிசஸ்க்குள்ள கேடர்ஸ் அட்ரஸ் பண்றாரு. நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோம், அப்பவும் நீங்க விட மாட்டேங்கிறீங்க.
மேடம் kindly ரெக்கார்டு பண்ணி ஸ்பீக்ங்க.
நாங்க 12 to 1 நீங்க டைம் கொடுத்த டைம் நீங்களே மதிக்கலைன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
நீங்க தயவு செஞ்சு கைண்ட்லி நீங்க ஹானஸ்டா யோசிங்க மேடம். நீங்க நேஷனல் லெவல் லீடருங்க நீங்க எல்லாம். உண்மையில நான் உங்ககிட்ட I request you personally, நீங்க கைண்ட்லி மத்தவங்க மாதிரி பேசாதீங்க.
சார் எங்க சைட்ல இருந்து எந்த தப்புமே நடக்காது சார். நாங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கோம். இது எங்களுக்கு வந்து மக்கள் முக்கியம், தொகுதி முக்கியம்.
Madam, I respect you always, I respect you one thing தெரியுங்களா மேடம்?
நம்ம ஏதோ புதுசு இல்லை, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம மீட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம்
மேடம் மேடம் இன்னைக்கு கூட சொல்றேங்க, இன்னும் கூட இப்ப கூட சொல்றேங்க, you are national லீடருங்க. அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க. நான் கட்டாயம் வந்து எங்கேயாவது நடுநிலைமை தவறு இருந்தேன்னா என் மேல குற்றம் சொல்லுங்க.
சார். நாங்க உங்களை சொல்றேன், நான் உங்களை ஓப்பனாவே தான் சொல்றேன்.
நான் கட்டாயம்
நான் உங்ககிட்ட மட்டுமா சொல்றேன், நீங்க ஓப்பனாவே நீங்க நடுநிலையே இருக்க மாட்டேங்கிறங்கிறதா என்னோட கிரிவன்ஸ்
மேடம் சொல்லுங்க, மேடம் சொல்லுங்க. கடவுளே, என்னங்க நானே ஏங்க நான் என்ன வந்து இல்லைன்னா தயவு செஞ்சு கொடுங்க, நாளைக்கு என்னை மாத்திருங்க ப்ளீஸ்.
சார். நான் எதுக்கு அதெல்லாம் செய்யறேன்? நாங்க வந்து மக்களை சந்திக்கிறோம், மக்களை பிரச்சனைகளை பேசுறோம்.
இல்லைங்க, நீங்க உங்களுக்கு வந்து இல்லைங்க, நான் வந்து ஹானஸ்டா இருக்கணுங்க. நான் ஹானஸ்ட் ஆபீசர், அதுக்காக சொல்றேங்க.
நீங்க முத நாளே வந்து
ஏன்னா என் தன்மானத்தை நீங்க கேள்வி கேட்கறீங்க, என் தன்மானத்தை கேள்வி கேட்கறீங்க. நான் ஹானஸ்டா இருக்கணும்.
இல்ல நீங்க ஏன் 12 மணில இருந்து 1 மணி வரைக்கும் எங்களுக்கு டைம் கொடுத்துட்டு எங்களை உள்ள விட மாட்டேங்கிறீங்க நான் கேக்குறேன்.
கடவுளே, இதுல வந்து கடவுளே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன் மேடம், தயவு செஞ்சு ஒண்ணு மட்டும் யோசிங்க.
இதுல என்ன சார் என் தப்பு
There is no அப்பாயின்மெண்ட்டுங்க, filing nomination ஒண்ணுங்க. ரெண்டாவது ஃபர்ஸ்ட்
சார்? 12 to 1 மணிக்கு நீங்க எங்களை வர சொல்றீங்க.
இல்லைங்க, நாம என்னைக்காவது நீங்க வந்து இந்நேரத்துக்கு வருங்கன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கேன்னா சொல்லுங்க.
நாங்க கரெக்டா 12 மணிக்கு வரோம் சார். நீங்க யோசிச்சு பாருங்க, நாங்க எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கிறோம். அன்னைக்கு எவ்வளவு பேர் நாங்க திரட்டி இருந்தோம்.
மேடம் மேடம்
நாங்களும் அவங்களை கலெக்டர் ஆபீஸ் கூட்டி வந்திருந்தா என்ன ஆகும்? நாங்க ரெஸ்பான்சிபிளா அவங்கள பஸ் ஸ்டாண்ட்லயே முடிச்சுக்கிட்டோம். ஏன்னா இன்னொரு ADMK team collector office போறாங்க, 2 டீமே அங்க கொண்டுட்டு போக கூடாது. நாங்க முனை கார்ல வரோம். இதை விட ஒரு கேண்டிடேட் என்ன சார் பண்ண முடியும்? நீங்க சொல்லுங்க.
மேடம் நீங்க ஆசைப்படுறீங்களோ இல்லைங்களோ, இல்லைங்க, நீங்க
ஏதாவது எங்க சைடு ஏதாவது தப்பு இருக்கா? நாங்க வந்து Karur வந்து ஒரு டீசென்டான டிஸ்ட்ரிக்ட், ஸ்மூத்தா எலெக்ஷன் நடக்கணும்.
மேடம்
நாளைக்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சில முழிச்சுக்கணும்னு தான் நாங்க நினைக்கிறோம்
மேடம் உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை உண்டுங்க. நியாயமான மனிதர் நீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என் மேல சேர்த்து அள்ளி வீசுங்க. நான் ஹானஸ்டா தான் இல்லைங்க மேடம்.
சார் நாங்க சேர்த்தெல்லாம் அள்ளி வீசல, அது எங்களுக்கு வேலை இல்லை. எங்களுக்கு வந்து நாங்க பெரிய எலெக்ஷனை ஃபேஸ் பண்றோம். நாங்க வந்து டே டு டே காலையில 3 மணிக்கு படுத்தா 5 மணிக்கு சார்.
இல்லைங்க மேடம், இன்னைக்கு 100 பேர் வந்து 11 மணிக்கு வந்து நிக்கிறாங்க மேடம்.
அவங்க
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சார் நாங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம், எமர்ஜென்சி ரெப்ரசன்டேஷன் நீங்க வாங்க மாட்டேன்னு சொல்லாமா சார்?
நீங்க ரொம்ப டீசென்ட் ஆபீசர்
காலையில வரலாம்னு சொல்லாமா நீங்க?
மேடம். நான் வாங்கலன்னு சொல்லவே இல்லைங்க. எனக்கு எப்போ வேணா கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்
இல்ல நீங்க ஒரு நேரம் இல்லையா சார்? எலெக்ஷன்ங்கிறது ஒரு மந்திரி சேலஞ்ச் பண்றாரு உங்க ஆர்டரை, உங்க ஆபீசர் போட்ட ஆர்டரை. நாங்க எங்க போவோம்?
மேடம்.
நீங்க தானே ஆர்வம், உங்ககிட்ட தானே நாங்க வர முடியும்.
நான் என்ன பதில் சொன்னேன்னு உங்களுக்கு தெரியுங்களா? அவரே என்னை மாத்திடுவாரு. நான் என்னைக்கு நல்லதுன்னு தவற மாட்டேன் மேடம். ஒண்ணு மட்டும் உறுதியா வச்சுக்கோங்க
நீங்க நடுநிலை தவறாம இனியாவது இருக்கணும்னு தான் சார் நான் விரும்புறேன். ஏன்னா நீங்க எமர்ஜென்சி நாளைக்கு நீங்க புரிஞ்சுக்குங்க.
மேடம். என்னைக்கு இருப்பாங்க மேடம்?
ஏன்னா நாளை காலையில 10 மணிக்கு கொடுக்குற பெட்டிஷன் நல்லது
மேடம் நான் வந்து கடவுளுக்கு நான் வந்து பதில் சொல்லணுங்க மேடம். ஒண்ணு.
சார். நீங்க சட்டத்துக்கும் பதில் சொல்லணும், மனச்சாட்சி கடவுளுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்.
ரெண்டாவது,
ஆனா நீங்க வந்து ஒரு ஆர்வம் சார், ஆர்வம் நடுநிலையா இருந்தா போதும் சார்.
நீங்க எப்ப வேணாலும் சொல்லுங்க. ஆனா
வேற எதுவுமே நாங்க உங்கள்ட்ட கேட்கல.
madam, I prefer a complaint
இது அப்சர்வர்கிட்ட நான் அதான் சொன்னேன் சார், நாங்க நியாயமா இருக்கோம், எங்களுக்கு வந்து நியாயமா எலெக்ஷன் நடத்துங்க. அதுதான் நான் அப்சர்வர்ட்டும் சொன்னேன் நேத்து.
madam.
Sir நேத்து நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வயலேஷன் அது
நீங்க அந்த அளவுக்கு ஒரு துளி கூட சந்தேகம் வேண்டாங்க. ஒரு துளி கூட சந்தேகம் வேண்டாங்க. நீங்க கேக்குறீங்கன்றதுக்காக மட்டும் நான் பண்ணலைங்க, என்னோட கடமைங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நான் வார்த்தையா சொல்லலைங்க. நான் உண்மையா ராணுவ வீரரோட பையங்க. I'm patriotic man. என்னோட 18 வருஷம் சர்வீஸ்ல 36 டைம் என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க உலகத்துல. என் நிலைமை அப்படித்தான். நான் உண்மையா தான் யாருக்கும் நான் பாரபட்சமா நடந்தது இல்லைங்க
சார். நான் என்ன நடந்ததோ அதை வச்சுதான் சொல்றேன். எனக்கு வந்து யாரு மேலேயும் பர்சனலா நீங்க வந்து மோசம்னு சொல்றதோ இல்ல நல்லவர்னு சொல்றதோ எனக்கு என்ன, நான் வந்து நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்றேன். நாமினேஷன் அன்னைக்கு நடந்தது, அதுக்கப்புறம் நடந்தது, இன்னைக்கு நடந்தது.
மேடம். இன்னைக்கு செந்தில்ன்ற ஒரு அட்வொகேட் வச்சு என்கிட்ட 100 பேரை வச்சு அப்படி அனுப்புனா நான் கம்ப்ளைண்ட் ப்ரிஃபர் பண்ண முடியுமா இல்லையா?
சார் நாங்க என்ன பண்ணுவோம் நீங்க சார்? எங்க பசங்க தப்பே பண்ண சார். நாங்க ரொம்ப தெளிவா எல்லாரும் சொல்லியிருக்கோம், என்ன நடந்தாலும் சரி, நீங்க என்ன நடந்தாலும் நாங்க வந்து அமைதியா போறதுன்னு முடிவு பண்ணிருக்கேன் sir.
I prefer complaint madam. I தப்பா எடுத்துக்காதீங்க madam. It's my duty madam.
எங்க பசங்க அப்படி பண்ணவே மாட்டாங்க சார்.
As a collector I have to prepare my
நீங்க தயவு செஞ்சு எமர்ஜென்சின்னு வந்தா நீங்க accept பண்ணுங்க. Emergency application, emergency prayer petition வந்து அக்செப்ட் பண்ணுங்க.
madam.
நீங்க அது மேல நடவடிக்கை எடுங்க எடுக்காதீங்க, அது உங்களோட ப்ரிராகேட்டிவ்.
Yes madam.
ஆனா நாங்க போய் நிக்கிறதுக்கு நீங்க தானே சார் இருக்கிறீங்க, நீங்க தானே sir ஆர்வம்
Even I have given audience madam. I have given audience madam. உங்களுக்கு என்ன வேணும்னு நான் வந்து போன் எடுத்துக்கிட்டு கேட்டு முன்ன நிக்கிறது my life threatening, my life threatening
சார். நீங்க வாங்க sir. நாங்க வந்து அட்வொகேட்டுகளை நம்பிதான் இந்த எலெக்ஷனையும் நாங்க நடத்த வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு எங்களை தள்ளிட்டீங்க டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். எதுக்கு போனாலும் நாங்க ரூல் புத்தகத்தை எல்லாம் முழுக்க படிக்கிற உட்காந்து கண்ணுல தண்ணி ஊத்திக்கிட்டு, அது எங்களுக்கு வந்து ஆன்லைன்ல போடுறோங்கிறீங்க, அவங்களுக்கு ஆஃப்லைன்ல பர்மிஷன் கொடுக்குறீங்க.
madam. சொல்றேங்க, உண்மையா சொல்றேங்க. நான் வந்து நேர்மை தவறு.
எங்களுக்கு 5 நாளைக்கு முன்ன திறக்காதுங்கிறீங்க, அவங்களுக்கு 5 நாளைக்கு முன்ன திறக்குதுங்கிறீங்க.
நான் வந்து
நாங்க என்னதான் சார் பண்ணுவோம்?
மேடம், இது வந்து
நாங்க எலெக்ஷன் நடத்துவோமா, உங்களோட போராடுவோமா, ஜனங்களை சந்திப்போமா, இல்ல வந்து ஒரு 2 அமைச்சர்களை மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை நாங்க ஏத்து நிப்போமா சொல்லுங்க சார். ஆனா நாங்க நிக்கிறோம், அது வேற விஷயம்
எப்ப வந்து ரைட்டுன்னு ஓகே ஆகுதோ அது வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் பதில் சொல்லணும் மேடம்.
சார். நேத்து நாங்க கிரிவன்ஸ் எடுத்துட்டு போயிட்டோம்.
எப்ப ஓகே ஆகுது எப்படி வந்து பதிவு பண்ண முடியுங்க
அப்சர்வர் நான் எங்க சைடு சரின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. நான் எங்க கிடைச்சது நேத்து எங்களுக்கு அப்சர்வர்ட்ட.
இல்ல பதிவு பண்ண முடிஞ்சா அனுமதிக்கப்பட்டதா இல்லையா? நீங்க மட்டும் சொல்லுங்க.
சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒவ்வொரு ஸ்டெப் நான் சொல்றது ஏதாவது தப்பு இருக்கான்னு பாருங்க.
இல்லைங்க, ஒரு இல்ல, your personal right madam, your personal right madam, madam your personal right.
நாமினேஷன் அன்னைக்கு நாங்க சொல்றது ஏதாவது தப்பு இருக்கா, இல்ல நேத்து ஏதாவது தப்பு இருக்கா?
நான் இப்பயும் கூட உங்களை டிஃபைன் பண்றேன், ரைட் பண்றேன். இன்னும் கூட எங்க தப்பு ரைட்டுங்கிறத
நாங்க அன்னைக்கும் உங்களோட ரெக்வஸ்ட் தான் பண்ண சார், இது தப்பு, இனிமே இப்படி பண்ணாதீங்கன்னு தான் சொன்னோம் நாங்க அன்னைக்கும்.
எஸ் மேடம், நீங்க இப்பயும் கூட இவ்வளவு வார்த்தை சொல்லும்போது எனக்கு வருத்தமா இருக்குங்க. எனக்கே கேவலமா இருக்கு, கஷ்டமா இருக்குங்க.
சார் அன்னைக்கு நான் இப்ப சொன்னது உங்க முன்னாடியே தானே சொன்னேன். நான் அன்னைக்கு சொன்னேன்னா இல்லையா நான் நாமினேஷன் ஃபைல் பண்றது?
ஏங்க, நான் ஏதோ தப்பு பண்ணேங்களா சொல்லுங்க.
சார் நீங்க எங்களை
நான் ஏதோ தப்பு பண்ணேங்களா சொல்லுங்க.
சார் எங்களுக்கு வந்து every other day you people give the feeling the district administration is one sided, police is one sided.
நான் உண்மையிலே madam, நான் இன்னை வரைக்கும் நீங்க தயவு செஞ்சு சொல்வார் கேட்பார் அவங்க வார்த்தையை பேசாதீங்க. நீங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க.
Sir நான் எதுக்கு சொல்றேங்க சார், நான் 23 வருஷமா அரசியல் இருக்கேன். நான் கிராஸ் ரூட்ல இருந்து வந்த ஒரு அரசியல்வாதி. எனக்கு I have my own mind. நீங்க ஏதாவது நான் வந்து நீங்க நடக்காத சம்பவத்துல இருந்து நான் ஏதாவது சொல்றேன்னா
சரிங்க madam, if you doubt about my honesty, if you doubt about my honesty, even I am ready to resign my off.
நீங்க அந்த எக்ஸ்டென்ஸ்க்கெல்லாம் போகாதீங்க sir.
Okay madam.
That's up to you. But நீங்க எலெக்ஷன் நேர்மையா நடத்துங்க, அதுதான் நான் கேட்கிறேன்.
இல்லைங்க மேடம், இல்லைங்க, எனக்கு தன்மானம் பாதிக்கிறது மேடம்.
ஒரு ஆர்வமா ஒரு கேண்டிடேட்டா, அவ்வளவுதான்
இல்லைங்க, இல்லைங்க, எனக்கு தன்மானம் பாதிக்குதுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக வந்து நியாயமா இருக்க டைம்ல எனக்கு 1000 பிரச்சனை இருக்குங்க
சார். எனக்கு நீங்க சப்போர்ட்டே வேண்டாம். நீங்க நான் எனக்கும் பண்ணாதீங்க, அவங்களுக்கும் பண்ணாதீங்க. நீங்க வந்து
மேடம்.
என்ன ரூல் புக் சொல்லுதோ அதுல போங்க சார், அவ்வளவுதான் சார்.
இல்லைங்க மேடம். ஆமாங்க மேடம், ஆமாங்க மேடம்.
நீங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வந்தவங்களை கொலை மிரட்டல் பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பசங்க என்ன சார் பண்ண?
இல்ல நான் எதுக்கு சொல்றேன் மேடம்,
செந்தில் எனக்கு இப்பதான் பேசுச்சு
மேடம் உண்மையிலைங்க 11 மணிக்கு இங்க வர வேண்டிய வேலையே இல்லைங்க.
சார். எங்களுக்கு எமர்ஜென்சி சார், நீங்க அதுதான் புரிஞ்சுக்க. நாங்க என்ன பண்ண போறோம்? லோக்கல் பீப்புள் நம்ம ஒரு மினிஸ்டர் வந்து உங்க ஆர்டர் ரிட்டர்ன் பண்றாரு. நாளைக்கு யோசிச்சு பாருங்க நிலைமைய. 20,000 பேர் நீங்க அவங்க கூட்டி வந்து வெக்கேட் பண்ணலீங்கன்னா நாங்க அப்சர்வர்கிட்ட இதுதான் வாதாடணும் நேத்து.
நீங்க என்ன கொடுத்தாலும்
சார் நீங்க வந்து அவங்க வெக்கேட் பண்ணலீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா நான் அப்சர்வர் கேட்டு அதுக்கு நாங்க பொறுப்புன்னு அப்சர்வர் சொல்லி ஆர்டர் அடிச்சு கொடுத்தாரு.
நான் வாங்கிக்கிறது தயார் மேடம்.
அந்த ஆர்டர் மந்திரி சேலஞ்ச் பண்றாரு.
எனக்கு அப்சர்வர் இப்ப என்னை திட்டுறாருங்க, அப்சர்வர் என்னை திட்டுறாரு. யார் சொன்னது அப்படின்னு கேட்கிறாருங்க. 5 FIR அப்படின்னாரு. அவர் தான் சொன்னாரு,
நீங்க என்னன்னா நீங்க பெட்டிஷன்ஸ் வாங்கிக்கிங்க சார்.
நானா பண்ணலைங்க.
நான் என்ன சொல்றேன்னா 24/7 ஒர்க் தான் இது.
இல்லைங்க மேடம், இல்லைங்க மேடம், இல்லைங்க madam.
இந்த டைம்ல emergency தானுங்க சார்.
I request madam, one thing
இல்லாட்டி நாங்க வர்ற ஏதாவது இந்த மாதிரி பெரிய நாளைக்கு வந்து ஒரு மந்திரி உங்க ஆர்டர் சேலஞ்ச் பண்றாரு. நாங்க இதுல Time பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா சார்?
madam.
அவர் பிரஸ் மீட் கொடுத்தோடனே நாங்க ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வர்றோம். அது 2 நிமிஷம் நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா என்ன சார்?
Madam
எப்ப நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க?
நான் வாங்கவும்
நாங்க காலையில கொடுத்து அப்புறம் நீங்க பேசி அதுக்குள்ள எங்களுக்கு நாமினேஷன் டைம் முடிஞ்சு போயிரும், க்ளோசிங் டைம் முடிஞ்சு போயிரும்
எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. நான் என்னைக்கு சரியா தான் எடுத்திருக்கேன் மேடம். இப்பயும் கூட I am going advice by the election commission madam. I am filing FIR with Senthil madam.
Sir. நீங்க வந்து செந்திலுக்கு வந்து sir நீங்க வந்து செந்தில் வந்து petition கொடுக்க வந்ததுக்கெல்லாம் நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவீங்கன்னா நாங்க வந்து அதை ஃபேஸ் பண்ண தயாரா தான் சார் இருக்கோம்.
Absolute unform unlawful madam. இதுல ஒண்ணு இல்லைங்க, தயவு தப்பா எடுத்துக்காதீங்க மேடம்.
இது வந்து எங்களுக்கு ஒண்ணும் புதுசு இல்ல. நீங்க ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பியூர்லி
பட் நாங்க வந்து நாங்க அநீதிக்கு எதிராக போராடுறதுன்னு முடிவு பண்ணிட்டு சார் கடைசி வரைக்கும் நீங்க போராடுவோம்.
சரிங்க மேடம், பியூர் ரெக்கார்டிங் இருக்கு, லைவ் ரெக்கார்டிங் இருக்கு மேடம், எல்லாமே ரெக்கார்டிங் இருக்கு மேடம்.
பரவாயில்ல சார், நீங்க பண்ணுங்க, என்ன பண்ண முடியுமோ நீங்க பண்ணுங்க. எங்களுக்கு மக்கள் இருக்காங்க, நியாயம் ஜெயிக்கும்னு நினைக்கிறோம்.
Okay
நேற்று எலெக்ஷன் கமிஷன் நிச்சயமா எங்க சைடு நின்று எங்க சைடு இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிச்சு அவங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்துவாங்கன்னு நாங்க நம்புறோம் சார். நீங்களும் தயவு செஞ்சு இனியாவது அதை நடத்த ஒத்துழைப்பு கொடுங்க.
madam,
அதுதான் நான் கேட்க முடியும். நான் வேற என்ன சொல்ல முடியும்?
I want to explain my நியூட்ரலிட்டிங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க.
இல்ல sir, we trust election commission.
நான் என்னுடைய நடுநிலைமையை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
எங்களுக்கு வேற என்ன ஆப்ஷன்
இந்த மாதிரி தயவு செஞ்சு யாரையும் ஆளை விட்டு என்னை மிரட்டாதீங்க தயவு செஞ்சு.
சார்? எதுக்கு சார் நாங்க மிரட்டுங்க? பெட்டிஷன் கொடுக்க வரோம், நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா மேட்ரு முடியுது.
ஏங்க 100 பேர் வரணுங்க?
பெட்டிஷன் ஏன் சார்?
அது காலையில வரணுங்க.
சார் எதுக்கு சார் காலையில? எனக்கு புரியல.
இது உங்களுக்கு தப்பா தோணலையா?
Emergency petition, election time sir. இது என்ன சார் அரசாங்க வேலை?
ஏங்க நீங்க தப்பா சொல்ல, ஏங்க நீங்க காலையில கொடுத்தாங்கன்னா
காலையில 9 மணில இருந்து 5 மணில வேற பாக்குற வேலையா சார்? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு மாவட்ட கலெக்டர், ஒரு ஆர்ஓ சார், காலையில கொடுக்குற பெட்டிஷன் அல்ல, ஒரு மந்திரி த்ரெட்டன் பண்றாரு. நீங்க நாங்க எங்க போக முடியும் ஆர்ஓட்ட போகாம? நீங்க சொல்லுங்க சார். ஒரு மந்திரி ஓபனா பிரஸ் கான்பரன்ஸ் கூடி த்ரெட்டன் பண்றாரு
சரிங்க மேடம், எல்லாத்தையும் லைவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் மேடம். லைவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் மேடம்.
சார். நீங்க ரெக்கார்ட் பண்ணிருந்தா நீங்க காட்டுங்க.
I
நீங்க வந்து அதாவது பெட்டிஷன் கொடுக்க வந்தவங்களை வந்து எஃப்ஐஆர் போடணும் நீங்க முடிவு பண்ணி நீங்க போடுங்க. நீங்க கேண்டிடேட் மேல கூட போடுங்க, நான் எதிர்கொள்ள தயாரா தான் இருக்கேன்.
will do that.
அதுக்கெல்லாம் பயந்த எலெக்ஷன் சார் அன்லாஃபுல் அசம்பிளியில நீங்க வந்து ஒருத்தர் வந்து பெட்டிஷன் கொடுக்க வராங்க sir.
Unlawful assembly madam. Madam, unlawful assembly. See, when a collector is being threatened,
sir ஒரு மந்திரி சார், அவர் மேல இந்நேரம் நீங்க சூமோட்டோவா நடவடிக்கை எடுத்திருக்கணும். எலெக்ஷன் ஆபீசர் ஒரு மந்திரி பெட்டிஷன் கொடுக்குறாரு
madam, when a collector is being threatened, I am requesting the Election Commission for cancelling the election, madam.
sir. Sir நான் என்ன கேக்குறேன்னா சார், அதுக்கு தான் நீங்க வரீங்க. நான் அதான் சொல்றேன், கேன்சல் எலெக்ஷனை Cancel பண்ணணுங்கிறதா உங்க ஐடியா.
I am going to do that.
என்ன, Thambidurai எலெக்ஷன்ல தோக்க போறாரு, அதனால வந்து நீங்க எலெக்ஷனை கேன்சல் பண்றதா உங்க ஐடியா.
I am going to do that. Madam, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
எங்களுக்கு அது தெரியும் நீங்க என்ன பண்றதுன்னு.
யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்களோ கவலை கிடையாது madam.
நீங்க எலெக்ஷனை கேன்சல் பண்றதுக்கு தான் நீங்க வரீங்க.
I want to do, madam, I want to discharge my honest duty madam.
நாங்க அதையும் ஃபேஸ் பண்ணுவோம் சார். ஏன்னா மக்கள் எங்கிட்ட இருக்காங்க sir.
I want to do my honest duty.
நீங்க இது வரைக்கும் நீங்க ஹானஸ்டா எந்த டியூட்டியும் எலெக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணல
நீங்க இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அதுக்காக நான் வந்து இல்லைன்னு முடியுமா சொல்லுங்க? நீங்க சொல்றதுனால நான் இல்லைன்னு ஹானஸ்ட் முடியும்
சார். சார் நீங்க வந்து என்ன ஐடியாவோ, நீங்க வந்து அதிமுகவோட ரெப்ரசன்டேட்டிவா இங்க இருக்கீங்க.
இல்ல. நீங்க ஹானஸ்டே இல்லைன்னு சொல்றதுக்காக madam, listen madam, kindly kindly
நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க எலெக்ஷன் கமிஷனை நம்புறோம் sir. sir 10 பேர் சார் petition கொடுக்க வர்றதெல்லாம் நீங்க அன்லாஃபுல் அசம்பிளின்னு சொன்னீங்கன்னா
madam, it is absolutely unlawful madam. 11 o'clock in the night.
sir நீங்க அப்ப சார் நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். இப்ப அவ்வளவு அன்லாஃபுல்னா இப்ப இந்த மந்திரி 10 பேர் பெட்டிஷன் கொடுக்க வர்றது நீங்க அன்லாஃபுல்ங்கிறீங்க. மந்திரி ஒரு ஓபன் பிரஸ் மீட்ல த்ரெட்டன் பண்ணிட்டு போறாரு. ஒரு எலெக்ஷன் ஆபீசரா நீங்க இந்நேரம் மந்திரி மேல நடவடிக்கை எடுத்திருக்கணுமா எடுத்திருக்க கூடாதா?
He came to my office.
நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு நாங்க Petition கொண்டாரோம்.
He came to my office.
மந்திரி மேல நீங்க எடுக்க மாட்டீங்க, எடுங்கன்னு பெட்டிஷன் கொண்டாதான் நீங்க எங்க மேல எடுப்பீங்களா?
He came to my office. Madam, he came to my office.
என்ன சார் நான் இது நீங்க ஒரு அதாவது ஒரு இந்திய ஜனநாயகம் ஒரு உங்களை நம்பி ஒரு தேர்தல் அதிகாரி பதவி ஒப்படைச்சிருக்குது.
I was protected.
அதை நீங்க இவ்வளவெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க சார், தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன் நானு. நீங்க தேர்தலை நிறுத்துற அளவுக்கு நீங்க வந்து யோசிக்கிறீங்கன்னா நீங்க நீங்க சார் இந்த தேர்தலை நிறுத்துறதுங்கிறது தம்பிதுரை அவர்களோட ஐடியா, அமைச்சரோட ஐடியா.
Madam, இந்த வார்த்தையை நான் உங்கள்கிட்ட தான் நான் சொல்ல வர்றேன். இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட தான் நான் சொல்ல வர்றேன். நீங்க கைண்ட்லி ஆஸ் அ வேட்பாளர்
நீங்க அதை வந்து இன்னைக்கு ரெப்ரசன்ட் பண்ணிருக்கீங்க.
மேடம், நான் இன்னைக்கு இருக்கிறத எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் madam.
ரொம்ப நன்றி சார்.
I recorded everything. Even I will recommend for cancellation.
Sir நீங்க பண்ணுங்க சார். எங்களுக்கு வந்து மக்கள் இருக்காங்க, நியாயம் இருக்கு, நீதி இருக்கு. நீங்க வந்து அதுக்குதான் இருக்கீங்க. நீங்க வந்து தம்பிதுரை அவர்களுக்கும் நீங்க வந்து
எனக்கு யாரை பத்தி கவலை இல்லை madam. I am neutral man.
அமைச்சரும் எலெக்ஷன் நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க.
I am neutral man.
சரி, ஒரு ஆர்வம் நீங்க உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை வரலாமா?
I am neutral man.
எலெக்ஷன் நிறுத்துறங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? 13.5 லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க.
Madam, நீங்க பண்ற விஷயம், நீங்க எனக்கு 100 பேரை நீங்க அனுப்பி என்னை த்ரெட்டன் பண்றீங்க மேடம்.
13 லட்சம் ஓட்டர் இருக்காங்க, ஜனநாயகம் இருக்கு. இவ்வளவு பேர் நான் இன்னைக்கு போயிட்டு வர ஆயிரக்கணக்கான பேர் ரோட்ல நின்னு எங்களுக்கு ஆதரவு இருக்கிறாங்க.
நீங்க 100
நீங்க யார் சார் எலெக்ஷனை கேன்சல் பண்றோம்னு சொல்றதுக்கு?
பேரை அனுப்பி 100 பேரை அனுப்பி லாயர் அனுப்பி என்னை த்ரெட்டன் பண்றீங்க.
நாங்க 100 பேர்லாம் அனுப்பல. நாங்க சார், நாங்க லாயர் அனுப்பிதான் சார் ரெப்ரசென்ட் பண்ண முடியும்.
நான் என்ன பண்ண முடியும்?
நாங்க இன்னைக்கு அனுப்பல, நாமினேஷன் ஃபைலிங்ல இருந்து நாங்க லாயர்ஸ் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம்
மேடம் இன்னொன்னு தெரியுங்களா? I requested IG,
sir. உங்களோட உள்நோக்கம் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு சார்.
SP, IG ரெண்டு பேர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேங்க.
உங்களோட நீங்க அனுப்புங்க, உங்களோட உள்நோக்கம் வந்து எனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு.
நான் லைவா ரெக்கார்ட் பண்ணிட்டேன். நான் லைவா ரெக்கார்ட் பண்ணிட்டேன் madam.
பண்ணுங்க சார், எங்களுக்கு எந்த பிரச்சனையும், உண்மை எங்க பக்கம் இருக்கு. நீங்க என்ன ரெக்கார்ட் பண்ணாலும் எல்லாத்தோட உண்மை ரொம்ப பவர்ஃபுல். நீங்க என்ன நோக்கத்தோட வந்து இதை பண்றீங்கன்னு எனக்கு இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க.
Madam
எங்களுக்கு இது ஏற்கனவே தெரியும்.
madam I have informed my observer also.
தோத்து போறவங்களோட கடைசி நாங்களே எலெக்ஷன் அப்சர்வர்ட்டு நேத்து நீங்க என்ன வேணா ஒன் சைடா இருக்கீங்கன்னு நாங்க நேத்து சொல்லியிருக்கோம்.
I have informed my observer also.
அதுவும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. எலெக்ஷன் அப்சர்வர் முன்னாடி நாங்க சொல்லியிருக்கோம்.
Observer
எலெக்ஷன் உங்களை நாங்க நம்பல சார், எலெக்ஷன் கமிஷன் நாங்க நம்புறோம், அவ்வளவுதான்.
okay
நீங்க என்ன பண்ணாலும் எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு நியாயம் வழங்கும் நாங்க நினைக்கிறோம்
okay okay. நீங்க 100 பேரை வந்து த்ரெட்டன் பண்றதுக்கு அனுப்புவீங்க, கொலை மிரட்டல் விடுப்பீங்க, நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
சார். கொலை மிரட்டெல்லாம் உங்களுக்கு யார்